ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் ஒரு உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறோம். இந்த குருமா செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
ஏன்னா நியூசிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் மட்டும் இல்லாம
இதுக்கு ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
ஆப்கானிஸ்தானும் காத்துக்கிட்டு இருக்கு.
ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பட்டை, ஒரு துளியூண்டு 2 கிராம்பு, ஒரு துளியூண்டு பட்டை, ஒரு சின்ன பிஞ்சு கல்பாசி, அவ்வளோதான். இது போட்டுக்கலாம்.
இந்த குரூப் ஸ்டேஜஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம சூப்பர் எயிட்ஸுக்கு நகருவோம். ஒரு ஒரு குரூப்ல முதல் 2 இடங்கள் பிடிச்ச டீம்ஸ் இந்த சுற்றுக்கு முன்னேறி வருவாங்க.
போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம்.
அங்க மீண்டும் 4 டீம்ஸ் கொண்ட 2 குரூப்புகளா பிரிக்கப்படும்.
இது பொரியும் போது ஒரு 5 பல் பூண்டை வந்து இது மாதிரி நல்லா தட்டி வச்சுக்குவோம். அதையும் இதோட போட்டுக்கலாம். பொரியட்டும்.
ஸ்ரீலங்கா இருப்பாங்க. அதன் பிறகு செமிஃபைனல், அங்கிருந்து ஃபைனல், அப்புறம் தான் அந்த உலக கோப்பையை
நல்லா பொரியுது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
Ladies and gentlemen, இந்த வேர்ல்ட் கப்பை வர
இது குட்டி வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 போட்டுக்குங்க.
வந்து பாத்தீங்க. ஸோ இந்தியா, ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, இவங்க நியூசிலாந்து, இவங்கெல்லாம் ஒரே குரூப்ல. இதுக்கப்புறம் இருக்க போற அந்த வெஸ்ட் இண்டீஸ் நடக்க போற ஸ்டேஜ்ல, குரூப் 8 ஸ்டேஜ்ல. ஸோ இதுல இருந்து 3 டீம் குவாலிஃபை ஆவாங்க செமிஃபைனல். அதெல்லாம் ஆகாது, 2 டீம் தான் போவீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா டீடைல்ஸும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இருக்குது. இதோ group India, Pakistan, Ireland, Canada, USA.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் ஏல 2 பேர் குவாலிஃபை ஆகுறாங்க. மோஸ்ட்லி இந்தியா, பாகிஸ்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோ. இந்தியா அதுல செகண்ட் வந்தா கூட இந்தியா தான் டாப் சீடட் டீம்ன்றதுனால இந்தியா தான் A1 இருப்பாங்க.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும்.
ஸோ A1, அதுக்கப்புறம் B2, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா பில இருந்து செகண்ட் பிளேஸ், அவங்க இந்த வேர்ல்ட் கப்ல குவாலிஃபை ஆவாங்க.
அது வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். நல்லா எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்ம குழம்பு டேஸ்ட் வர்றதே.
ஸோ நீங்க என்ன சொல்றீங்க? புரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சுது. A1 B1 நீங்க வந்து A1 B2 சொல்லிட்டீங்க. பட் இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் வந்து அப்புறமா நம்ம வந்து டெஃபினெட்லி போக போக நம்மளுக்கு தெரியும். பட் இவர் ஆடுவாரா விராட் கோலி இன்னைக்கு? ஏன்னா நேற்றுக்கு தான் இன்ஃபேக்ட் வந்தாரு. I think இந்தியாவிலேருந்து அங்கே ரீச் ஆனாரு. ஸோ it be interesting. இன்னொரு விஷயம், இன்ஃபேக்ட் ரிஷப் பண்ட் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, அது ஒரு பிளேயர் பெர்ஸ்பெக்டிவ் வந்து அங்கே பிரைட்னஸ் அதிகமாக இருக்கு. அதுவே ஒரு சின்ன விஷயம் தான், ஆனால் மேக்ஸ் அ பிக் டிஃபரன்ஸ். ஏன்னா ஒயிட் பால் டே கேம் போது அந்த லைட்ஸ் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு பிரைட்னஸ் கம்மியா இருக்கும். பட் டே கேம் போது உங்களுக்கு பாலை வந்து ஒழுங்கா பார்க்க ஆடுறது ரொம்ப கஷ்டம்.
நல்லா வதங்கட்டும்.
ஃபீல்டிங் பண்ணும்போது கஷ்டம்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஸ்கைஸ் இருக்கும்போது அந்த ஒயிட் பால் சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இதெல்லாம் டெஃபினெட்லி பாடி கிளாக் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கடந்து வரணும். அதனால தான் இந்த ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டு கேம். ஸ்பெசிஃபிக்காக எனக்கு சொல்லுங்க, எந்த பிளேயர், எந்த இந்தியன் பிளேயருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் அமையும்? Should be Jaiswal, Samson,
இந்த டைமில் ஒரு 1/4 teaspoon மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா I think middle order தான் இல்லை, டவுட்டே இல்லை. Because ஒரு பிளேயர் பர்டிகுலராக நேம் பண்ண முடியாது. பட் மிடில் ஆர்டர் எல்லாத்துக்குமே, ஏன்னா வேற பேர் ஆடினாங்கன்னா அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகே நேயர்களே, காஃபி நேரம் அறிவிக்கிறது.
இதுவும் நல்லா வதங்கட்டும்.
டாஸ் உங்களை திரும்ப சந்திக்கிறோம். இப்போதைக்கு சின்ன பிரேக் ஆன் கிரிக்கெட்.
ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
Cool fancy stylish design.
இது வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
வீட்டு சாப்பாடுனாலே அதுல ஒரு மாற்றம். ஏன்னா அதுல தரம் உங்க தலைமுறைக்கு கைகொடுக்க
இதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 4, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கோங்க. 4 தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளி இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இவங்க நல்லா வதங்கணும். அவங்க நல்லா வதங்கட்டும் அப்படியே. இங்கே கொஞ்சமாக அந்த தக்காளி அரைச்சது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதை கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கழுவி போட்டு ஊற்றிக்கலாம்.
உங்கள் வாழ்க்கையையே மாற்றும் சரியான வண்ணத்தை தேர்ந்தெடுங்கள்.
அதில் இங்கே நல்லா கொதிக்கணும்.
டெங்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா அதை ஃபேஸ் பண்றது எனக்கு பிடிக்குங்கிற பிரச்சனைனா தினமும் ஒரு நாள் ஆரம்பிக்கும். என் ஸ்ட்ராங் காஃபி கான்ஃபிடென்ட்டா எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நிறைய ஸ்பெண்டிங் ஆஃபர்ஸோட 4% ஜாஸ்தியா கிடைக்கும்.
10,000 ரூபாய் பேடிஎம் பண்ணியிருக்கேன். உன்னோட மாச செலவுக்கு வச்சுக்க. அப்புறம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. 10க்கு பதிலா 50,000 ரூபாய் பேடிஎம் பண்ணுவேன் ஒவ்வொரு மாசமும். முதல்ல இன்ஜினியர் ஆகு. இந்தியா எதிர்காலத்தை திட்டமிடும் போதெல்லாம் எங்களை மையப்படுத்தி பார்க்கும் உங்கள் வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பேடிஎம் இருக்கும் பக்கபலமாக.
நல்லா கொதிக்கணுங்க.
தெரியுமா?
நல்லா சுண்டி வரணும்.
எப்ப தேவைப்படும்னு சொல்ல முடியாது இல்ல.
சுண்டி வரும்போது
யோகோவிட்டா போல்
ஒரு 2 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கீப் கீபாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கீப் கீபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் போட்டுக்கிறேன் இதில்.
India's safest family car with 5-star GNCAP rating now comes with 6 airbags as standard across 4 variants. Skoda Kushaq. Drive better, live better.
மாதிரி உங்க தங்க பையன் மாதிரி இருக்கணும். வேலையே இல்லை. எண்ணெய் எடுத்து நல்லா வறுக்கணும். அப்புறம் தண்ணியில நல்லா கொதிக்க விட்டுட்டு வடிகட்டணும். முடிஞ்சிட்டு உங்களோட நம்ம எல்லாமே டன்மா. இவ்வளவு சீக்கிரமாவா?
புதிய பாரிஸ் ஜாக்கரி சுலபமானது, ருசியானது, தூய்மையானது.
அப்படியே அம்மா செஞ்சது.
பாரம்பரிய பாரிஸ் ஜாக்கரி பவுடர்.
புதிய Yardley Exotic Milk Glass நறுமணத்துடன். யார்ட்லி இப்போது எவ்வித பொருளாக்கமும் இல்லை. முறுக்கிக் கொள்ளும் சக்தி எப்பொழுதும். யார்ட்லி பாடி மிஸ்டின் புதிய ரேஞ்சை அனுபவியுங்கள்.
அதான் நாலஞ்சு பணம் போயிடுச்சு.
உங்க ஆப்பை செக் பண்ணுங்க.
அட, அமேசான் பே சொல்லுங்க. பணம் மாட்டிக்கிட்டாலும் உடனே
நல்லா கொதித்து சுருண்டு வரணும். இந்த பதம் வந்து சுருண்டு வரணுங்க. ஆன வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
ஸ்மார்ட் பே.
இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா,
ஹிஸ்டரி கிளாஸ்ல நேரத்தை போக்கலாம் வரியா? பாக்கெட் கூட மனசுல நினைப்பு கூட நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முடிவு உங்கள் வாழ்க்கையையே மாற்றும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 பூண்டு, ஒரு இன்ச்சு பட்டை, 1 இன்ச் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை இதை போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குருமாவுக்கான இதை ஊற்றிக்க போகிறோம்.
வேர்ல்ட் கிளாஸ் டெக்னாலஜி, சாதாரண கட்டணம். தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனைகள். எங்கள் லட்சியம் பார்வை நிச்சயம். இந்தியாவின் நம்பர் 1 டீலர்.
சில்லுன்னு ஒரு ஏசி மேளா வாங்கும் அனைத்து ஏசிகளுடன் ரூபாய் 2500 மதிப்புள்ள போர்ட்டபிள் மிக்சி இலவசம். 3 ஸ்டார் மற்றும் 5 ஸ்டார் ஏசிகளை முன்பணம் இல்லாமல் எடுத்துச் செல்லுங்கள். வேறு எங்கும் கிடைக்காத மிக குறைந்த விலை, தரம், நம்பிக்கை.
பாருங்கள், குருமா எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னா அந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது வந்து சப்பாத்தி குருமா. இட்லிக்கு இது மாதிரி வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே சூட் ஆகும் இந்த மாதிரி குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you. இந்த குருமா பாருங்கள், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இது கொதிச்சிரும். அவ்வளோதான் இந்த குருமா. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிரிக்கெட்டோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு தெரியும். ஏன் ஃபேனோட ஃபியூச்சர் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே Aerosol voice command.
கொதிக்கட்டும். அதுக்குள்ளே
Alexa,
மழை வர மாதிரி இருக்குது, காற்றடிக்குது பயங்கரமாக. அங்கே மாடியில் இருக்கிற பொருள்லாம் கீழே ஏதோ உழுவுது. உப்பு போட்டிருக்கோம், உப்பு பத்து தான் பார்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டால் உப்பு பத்தலை, ஏன்னா சப்பாத்திலையும் கொஞ்சம் உப்பு இருக்குங்கிறதுனால நான் கம்மியாக தான் போடுறது. இந்த அளவுக்கு உப்பு மறுபடியும் போட்டுக்கலாம்.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? சாம்பல் மேடுகளும் சூழும் புகை மண்டலமும் இப்படி எதுவும். Captain, you know what we need to do as a team. So yeah, that's about it. Good luck. Thank you. Shanto, what did you have in mind if you were going to win the toss? Well, I like to bowl as well, but because of we don't know the condition and we wanted to adjust on this condition, and I wanted to know how the bowlers will bowl the first one.
இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
You've been out here for 2 weeks already, so you have some idea what to expect in this condition?
பாருங்கள், இந்த கிரேவி எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு.
Yes, I think it's very important because we came here bit early.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும், எம்மியாகவும் இருக்கும்.
We wanted to know all the condition and the environment. It looks very good, and the boys are very enjoyed and boys are prepared themselves very well. How many are you going to use today and who's missing out?
நல்லா கொதிச்சிருச்சு.
At this moment, we're going with 13 players. Taskin and Mohsin is not playing. We give them a little bit of rest. Good luck. Thank you. Well, there you go. Rohit Sharma won the toss and he's decided that his team will bat first.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
And his team, the Indian team, Jagadish and நேரத்துக்கு முன்னாடி சுகுமார், ரோஹித் சர்மா டாஸ் ஜெயிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ரோஹித்.
அவ்வளோதான், நம்மளோட குருமா ரெடி.
முக்கியமான செய்தி சொல்றது விராட் கோலி நேற்று தான் இந்தியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்றதுனால அவர் கூட பிரேக் தராங்க.
இது என்னோடய ஸ்டைல் குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட்டுக்கடை குருமாவோட இது செம்மையாக இருக்கும்.
ஆப்வியஸ்லி இந்தியா வர்சஸ் அயர்லாந்து அயர்லாந்து வராங்க.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அங்க டெஃபினட்டா நம்ம வந்து விராட் கோலியை பார்ப்போம்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்க ஸ்டுடியோஸ்ல மறுபடியும் ஹேமந்த் பதானி வந்திருக்காரு.
Okay, thank you friends.
Welcome back, Hemant. What do you make of this decision? First batting?
நைட்டுக்கு சூப்பராக இருக்குது.
Well, அவரே சொல்றாங்க கொஞ்சம் கண்டிஷன் டஃப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
நைட்டுக்கு சப்பாத்தியும் குருமாவும் தான்.
அது எப்படி எந்த விதத்தில் சொல்றாருன்னு தெரியல.
வாங்க சாப்பிடலாம்.
பிச்சை கண்டிஷன் அவசர
Okay, thank you friends.